மாந்தவர்களே ஒன்பதே வயசான யோஷித் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் அவருடைய பேரை பதிவு பண்ணிட்டாரு என்ன செஞ்சார் தெரியுமா நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளுடைய ஃப்ளாக்ஸ் அது ரெண்டு நிமிஷம் இருபது செகண்டுக்குள்ளே அடிடுவே பண்ணி சட்டு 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 சட்டுன்னு சொல்கிறாரு அவருக்கும் கம்ப்யூட்டருக்கும் இடையில் ஒரு பெரிய போரே நடக்குது

इंडोनेशिया, जॉर्डन, टकीि इंडोनिशिया जोड़न कसकस्तान एंड मलेशिया मंगोलिया मियंम नॉर्थ कोरिया ओमान पाकिस्तान तजिकिस्तान चाइना पीपन युए वियतनाम आर्मेनिया बक्रेने मरूस् टू रशिया सऊदी अरेबिया सिंगापुर श्रीलंका तायलास्तान यमन बुल्गारिया सीचिया नेदरलैंड नॉर्वे Poland, San Marino, Sweden, Ukraine, Bosnia and Herzegovina, Albania, Austria, Belarus, Belgium, Cyprus, Estonia, Finland, Germany, Greece, Iceland, Italy, Lithuania, Malta, Montenegro, Portugal, Romania, Serbia, Spain, Andorra, Croatia, Denmark, France, Hungary, Ireland, Latvia, Liechtenstein, Luxembourg, Monaco, Montenegro, Russia, Slovakia, Slovenia, Switzerland, United Kingdom, South Sudan, Malawi, म बोत्सवाना फिजी टीजीबी एलिट्रिया एसटीनी केनिया एथपिया लसोद साउथ कोरिया लाइबेरिया लीबिया, मॉली मॉली टनिया मोरको मसबिक्यो नाइजर, नईज नईजीरियामिया टोगो, उट अंगोला बेर्न फासो बुरुंडी केबोवेट कैब कैम सेट्राफिकल रिपब्लिक कमोरो टिया कंको ये चिपटे एक टाइम गी ना गाना गी गीना गी ना बिसो मटा कस कर साउथ और मध्य से बिसे सही चीज़ सही रहे हम साउथ अफ्रीका सूडान डंसनिया टुनिशिया संबिया सिंबावे ब्राज़ील टोमिकल विपा भी कनाडा कोलंबिया टोमिटिका एक आटा ग्रेनाडा गियाना ಏಟಿ ಮೆಕ್ಸಿಕೋ ನಿಕಡ ಗುವ ಸೈಂಟ್ ನೆವಿಸ್ ಸೆನ್ಸಿಯಾ ನೆದರ್ಲಾಂಡ್ ವರ್ಬಾಯ್ ವೆನಿಸೋ ಅಡಿಕೋ ಬರ್ಬಾ ಅರ್ಜೆಂಟೀನಾ ಬಾರ್ಬಡಸ್ ಮೆಲಸ್ ಪೊಲಿವಿಯಾ ಜೆಲ್ ಕಸ್ಟಿಕಾ ಕ್ಯೂಬಾ ಡೆನ್ಮಾರ್ಕ್ ಎಸ ಗಾ ಆರ್ಲಾಸ್ ಟಮೈಕಾ ಮಹಮಸ್ ಪರವಾಯ್ ಪನಮಾ ಪೆರು ಸೈನ್ ವಿಜನ್ ಸೂಡಿನೇನ್ ತೊಮಗೋ ಯುನೈಟೆಡ್ ಸ್ಟೇಟ್ಸ್ ರಿಪಬ್ಲಿಕ್ ಆಫ್ ದ ಕಂಗಾ ನ್ಯೂಜಿಲಾಂಡ್ ಪಪ್ಪಂಡಿ ಇಂಗನಿಯಾ ಮುಷಲೈಸನ್ ಟೊಂಗಾ ಟುವಲು ಆಸ್ತ್ರೇಲಿಯಾಂ ಇಂಡೋನೇಷ್ಯಾ ಕಿರಿಪಟ್ಟಿ ನಾಡು ಪೊಲಾ ಸಾಮೋಸ್ ಆಲ್ಮೆನಾಯ್ ಬಡವಡು என்ன பாத்தீங்களா எவ்வளவு அவர் இதுக்காக உழைச்சிருக்கணும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க ஒரு மெடல் கொடுத்துருக்காங்க ஒரு பின் கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் அவர் பேர் வரப்போகுது நான் பல நாட்கள் உங்கள்கிட்ட சொல்லிருக்கேன் பல முறைகள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் த பெஸ்ட் டீச்சர் இஸ் த மதர் த பெஸ்ட் ஸ்கூல் இஸ் ஹோம்னு சொல்லிருக்கேன் நம்ம என்ன நினைக்கிறோம் ஒரு குழந்தைய பள்ளிக்கூடத்தில் போய் சேர்த்துறதுனாலேயே அவர் எல்லாம் தெரிஞ்சுன்னு வெளியில் வந்துடுவாருன்னு நினைக்கிறோம் நாற்பது நிமிஷம் இருக்கக்கூடிய வகுப்பறையில் என்ன சொல்லி கொடுக்கணுமோ அவ்வளோதான் முடியும் வீட்டில் ஒரு நல்ல சூழ்நிலை அமைச்சு கொடுக்கணும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை நல்ல விதமாக வழி நடத்தணும்னா இது போன்ற பயிற்சிகளை அவங்களுக்கு கொடுக்கணும் அண்ட் ஐடல் மைண்ட்ஸ் மைண்ட் டெவில்ஸ் ஒர்க் ஷாப்னு சொல்லுவாங்க சோம்பேருடைய மனம் சாத்தானின் உறைவிடம்னு சொல்லுவாங்க இப்போ எதனால் இந்த மொபைல் ஃபோனில் அடிமைடுறாங்க தெரியுமா எதனால் கெட்ட பழக்கங்கள்லாம் போயிடுறாங்க தி மைண்ட் இஸ் நாட் ஃபுல்லி ஆக்குபைடு இன்டலெக்சுவலி நம்ம குழந்தைகளை வளர்க்கணும் ஃபிசிக்கலாக வளர்க்கணும் நம்ம அதுக்காக சாப்பாடு நல்லா பண்ணி கொடுக்குறோம் நல்ல பொழுதுபோக்குகள்லாம் அழைச்சிட்டு போகிறோம் எல்லாம் பண்ணுறோம் ஆனால் இன்டலெக்சுவலி குழந்தைகளை நம்ம வளர்க்கணும் நானும் ராதா மேடமும் ஃபிலிடெல்ஃபியாவில் தி இன்ஸ்டியூட் ஃபார் தி என்ஹான்ஸ்மெண்ட் ஆஃப் ஹியூமன் பொட்டன்ஷியல் என்ற ஒரு அமைப்பில் போய் நாங்கள் ஃபிலடெல்பியாவில் படிச்சுட்டு வந்தோம் அங்கே சொல்கிறாங்க ஹியூமன் பிரெயினுக்கு இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் எண்ணில் அடங்காததுன்றாங்க நாம் இருக்க மாதிரி நம்ம குழந்தைகள் எல்லாம் சாமானியவர்கள் அல்ல அவங்களால் ம மகோன்னதமான விளைவுகளை அவங்களால் கொண்டு வர முடியும் இந்த யோசித்துடைய அப்பா அம்மா அவங்க நாங்கள் இன்டர்வியூ பண்ணோம் அவங்க எந்த அளவுக்கு உழைத்திருந்தால் இந்த யோசித் இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க நம்ம குழந்தைகள்ட்ட எல்லா டேலண்ட்டுக்கும் ஆற்றல் இருக்குங்க நாம தான் வடிகால் கொடுக்கணும் அந்த வீடியோ நீங்க பார்க்கும்பொழுது அந்த அந்த டக்குன்னு அது மட்டுமல்ல அந்த ஸ்டூடெண்ட்டு அதுக்கப்புறம் அந்த ஃப்ளாஷ் கார்ட்லேயும் காமிக்கிறாங்க சட்டு சட்டு சொல்றாங்க அந்த பிளாஷ் கார்ட் பின்னால அந்த கண் நாடு பேர் இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் செக் ஹவுஸ்டில் கே அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட் ஸ்பெல்லிங் அப்படியே சொல்றாரு ஆக இரட்டிப்பு அச்சீவ்மெண்ட்டு ஒன்று ஃபிளாகை ஐடென்டிஃபை பண்ணுறாரு அந்த ஸ்பெல்லிங்கை கரெக்டாக செய்கிறாரு நான் மீண்டும் மீண்டும் பெற்றோர்களே குழந்தைகள் கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய பரிசு நன்றாக வளர்க்கப்பட்ட குழந்தைகள் கடவுளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்றி கடன் பெரிய பெரிய செஸ் பிளேயர் பிரக்னானந்தா பெரிய பெரிய செஸ் பிளேயர்ஸ் லைக் விஸ்வநாதான அப்புறம் பிரக்னானந்தா போன்றவர்கள் அவங்க அப்பா அம்மா கையில் முக்கியமாக அம்மாவுடைய அந்த ஒரு மோட்டிவேஷனில் தான் வளர்ந்தாங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் இதை பிடிச்சிருந்தது தானே உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அடுத்த பேச நம்ம பார்க்கலாம் Vishwak Sena, it is not just an institution, it is an experience. फॉर एडमिशन कॉन्टेक्ट विश्व सेना विद्या विकास मेट्रिकुलेशन हायर सेकेंडरी स्कूल नाइन फाइव डबल सिक्स टू जीरो डबल फाइव डबल फाइव विश्व सेना ग्लोबल सीनियर सेकेंडरी स्कूल एट सेवन फाइव फोर फाइव थ्री जीरो वन सेवन जीरो विश्व सेना आर्ट्स एंड साइंस कॉलेज फॉर वुमेन एट डबल सेना कॉलेज ऑफ एजुकेशन बी एड पोलीवाकम तिरुवल्लूर विश्व सेना टाइनी टॉट्स एट फाइव थ्री तिरुवल्लूर